மக்கள் நீதி மையம் என்ற கட்சியின் தலைவருமாக இருக்கக்கூடிய நடிகருமாக கமலஹாசன் அவர்கள் இன்று வெளியிட்டுள்ள செய்தியில், கொள்கையோடு ஒத்துப்போகிறவர்களிடம் மட்டுமே கூட்டணி என்று தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக மக்கள் நீதி மைய கட்சி இரண்டு நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் ஆயத்தமாகி வருகிறது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் விறுவிறுப்பாக ஈடுபட்டுள்ளன. தேர்தல் பணிக்குழு, தொகுதி பொறுப்பாளர்கள் என பல்வேறு நிலைகளை உருவாக்கி பணியாற்றி வருகின்றன. இந்த நிலையில் மக்கள் நீதி மையம் தலைவர் கமலஹாசன் தலைமையில் அவசர நிர்வாகக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள அந்த கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைகள் நடைபெற்றது. அதன்படி நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக மக்கள் நீதி மையம் கட்சி இரண்டு நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வளர்ச்சியிலும் தமிழக மக்களின் நலனிலும் எந்த சமரசமும் அனுமதிக்கப்பட மாட்டாது. கமலஹாசனின் சிந்தனைகளோடும் கொள்கையோடும் ஒத்துப்போகிறவர்களிடம் மட்டுமே கூட்டணியில் இணைவோம் என்று என இரண்டு நிபந்தனைகளோடு ஒத்து வராவிட்டால் 40 தொகுதிகளிலும் மக்கள் நீதி மையம் தனித்து போட்டியிடும் என்று கமலஹாசன் தெரிவித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.